வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டா தெரியாது. நாலாவது ரவுண்டு வரல யாரும் இருக்கிறது இல்லை. ஜனவரிக்கு முன்னாடி 11 ஆண்டுகள் என்ன சம்பாதிச்சிங்களோ அதெல்லாம் கையை விட்டு போச்சு, போயே போச்சு. மீண்டு வருமா? கைவிட்டு போயிடுமோன்னு நினச்ச சொத்து பாதுகாக்கப்படுகிறது. கைவிட்டு போயிடுமோ நினச்ச 2 வீலர் 4 வீலர் பாதுகாக்கப்படுகிறது. 4 மாதம் வாடகை தெரியல, ஹவுஸ் ஓனர் காலி பண்ணுன்னு சொல்லிட்டாரு, டக்குன்னு கொடுக்குறீங்க. இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம், பொற்காலகட்டம். சொல்லப்போனால் பொற்காலகட்டம். வியாபார தொடர்பில் உள்ளவர்கள் ரியல் எஸ்டேட்டில் நல்ல லாபம் பெறுவீர்கள். நிறைய நீண்ட நாட்களாக விற்பனையாக வேண்டும் என்ற நிலம் விற்பனையாகும், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்பனையாகும். இது காலம் அற்புத காலம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 14 ஜனவரி 2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:41 AM முதல் 13 பிப்ரவரி 2024 செவ்வாய்க்கிழமை மதியம் 3:04 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கும்பராசி அன்பர்களே, துரியோதன் படைமாண்ட நேரத்தில் இருக்கிறீங்க, ஏழரை நாட் சனியில் இருக்கிறீங்க. முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டா தெரியாது. நாலாவது ரவுண்டு வரலாம் யாரும் இருக்கிறது இல்லை. அது கொண்டு வந்து காமிங்க, அப்போ தான் சொல்ல முடியும் உங்களுக்கு. இப்போதைக்கு என் வாக்கு பலத்தில் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை மட்டும் நடந்தே தீரும். ரைட், இப்போ வாங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, அவ்வளோதான். நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா, அவ்வளோதான். வாழ்க்கை விரக்தி, சன்னியாசம் வாங்கலான்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. இந்த 2024 ஜனவரிக்கு முன்னாடி 11 ஆண்டுகள் என்ன சம்பாதிச்சிங்களோ அதெல்லாம் கையை விட்டு போச்சு, போயே போச்சு. மீண்டு வருமா அப்படின்றது உங்கள் ஜாதகத்தில் உள்ள அடிப்படை தசாபுக்தி பலம் பலவீனம் பார்த்தா தான் சொல்ல முடியும். அது கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொல்கிறோம். எப்படி போச்சுன்றது தேவையில்லை, போச்சு, அவ்வளோதான். அது வடக்கால வந்து இருக்கிற ஒருத்தன் தூக்கின்னு போனான்னா, மேற்கால வந்து தூக்கின்னு போனா என்ன, போச்சு. போகிறதுக்கு ஒரு 10 வழி இருக்குது, அதில் ஒரு வழியில் போச்சு. ரைட், இப்போ மேட்ருக்கு வாங்க. முத்தான 5 பலன்கள் சொல்கிறேன். கடந்த காலத்துலன்னு சொன்னால் தான் இந்த கோள்கள் எப்படி உங்களை தாக்கியிருக்குன்னு தெரியும். கடந்த 16 நவம்பர் 2023 முதல் 28 டிசம்பர் 2024 வரை, மீண்டும் சொல்கிறேன், கடந்த 16 நவம்பர் 2023 முதல் 28 டிசம்பர் 2023 வரை இந்த காலகட்டமாகப்பட்டது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, தொழிலில் புது முயற்சி, உத்தியோகத்தில் புது முயற்சி, வியாபாரத்தில் புது முயற்சி, இப்படிப்பட்ட ஒரு காலம். பிறகு சகோதரர்களால் உதவி, சகோதர உதவி. ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன்.
7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. சிறு முயற்சிகள் பலிதமாவது. பெருமுயற்சிக்காகவும் இப்பொழுதே வேலை பார்த்து வைப்பது. அங்கிருந்து வாங்க 26 டிசம்பர் 2023 முதல் 18 ஜனவரி 2024 கைவிட்டு போயிடுமோன்னு நினைச்ச சொத்து பாதுகாக்கப்படுகிறது. கைவிட்டு போயிடுமோ நினைச்ச 2 வீலர் 4 வீலர் பாதுகாக்கப்படுகிறது. 4 மாதம் வாடகை தரல, ஹவுஸ் ஓனர் காலி பண்ணுன்னு சொல்லிட்டாரு, டக்குன்னு கொடுக்குறீங்க. அந்த காலம்தான் 26 டிசம்பர் 23 முதல் 18 ஜனவரி 24. ஆக மொத்தத்தில் ஒரு அற்புதமான கையை விட்டு எல்லாம் போச்சு நம்ம ஸ்டேட்டஸ்னும் போது பாதுகாக்கப்பட்ட நேரம். இல்லை இல்லை போல அப்படின்னு. அங்கிருந்து வந்தீங்கன்னா 28 டிசம்பர் 2023 முதல் 5 பிப்ரவரி 2024 தொழிலில் லாபம், உத்தியோகத்தில் நல்ல வந்து சம்பள பெருக்கு, ஓவர் டைம் பண்ணி சம்பாதிக்கிறீங்க. அந்த காலகட்டம் தான் 28 டிசம்பர் 2023 முதல் 5 பிப்ரவரி 2024. அங்கிருந்து வந்தீங்கன்னா 18 ஜனவரி 2024 முதல் 11 பிப்ரவரி 2024. இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம், பொற்காலகட்டம். சொல்லப்போனால் பொற்காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்திரமான ஒரு நல்லது நடக்கும். அது அடுத்த ஒரு 3 மாதம் கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் 18 ஜனவரி 24 முதல் 18 ஜனவரி 24 முதல் 11 பிப்ரவரி 2024 வரை. அதன் பிறகு 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச். என் கருணை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப 12 ராசியிலேயே மோசமான நிலைமை இருக்கிறனால ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 வரையிலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான பொற்காலம். நிலம் வியாபார தொடர்பில் உள்ளவர்கள் ரியல் எஸ்டேட்டில் நல்ல லாபம் பெறுவீர்கள். நிறைய நீண்ட நாட்களாக விற்பனையாக வேண்டும் என்ற நிலம் விற்பனையாகும். லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்பனையாகும். இது காலம் அற்புத காலம். 8 ஜனவரி 2024 முதல் 1 பிப்ரவரி 2024 லாட்ரி டிக்கெட்டு, ரேஸு, பிறகு ஷேர் பிஸ்னஸில் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். அங்கிருந்து கட் பண்ணால் இந்த மாதத்தில் 14 ஜனவரி 23 மிக சரியாக 5 நாள் கழித்து 19 ஜனவரி 24 22 ஜனவரி 24க்குள்ள 3 தொகை வருகிறது. இது அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கு நல்ல யோக திசாபுக்தி போதோ அவங்களுக்கு தான் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அது அதே மைண்டில் வச்சுக்கணும். பண வரும் நாட்கள் ஒரு 7 தொகை, 6 தொகை, 1 தொகை வருகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளாக உங்களுக்கு பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. தயவு செய்து அதை நீங்கள் மட்டும் அனுபவிப்பாமல் பிறருக்கும் ஷேர் செய்யவும். இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாப்பலன் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.